கிறிஸ்துவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், இறை வார்த்தையை கேட்டு அதை கடைப்பிடிப்போர் அதிகம் பேறு பெற்றோர். நாங்கள் எப்பொழுதெல்லாம் இறை வார்த்தையோடு எங்களுடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்தையும் நாங்கள் ஆண்டவருக்கு அர்ப்பணமாக்குகின்றோமோ அப்பொழுது இறை ஒளியால் எங்களுடைய உள்ளம் நிறைகின்றது. இறை ஒளியால் எங்களுடைய உள்ளம் ஒளிர்கின்றது. அந்த இறை ஒளியாகிய அந்த வார்த்தையை எங்களுடைய வாழ்விலே வாழ்வாக்கி வாழுகின்ற பொழுது இறைவன் எங்களை உற்று நோக்குகின்றார். எப்பொழுதெல்லாம் இறை வார்த்தைக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து இறை வார்த்தையை எடுத்து வாசித்து சிந்தித்து தியானித்து அதை வாழ்வாக்க முன்வருகின்றோமோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் எங்களோடு பயணிப்பவராக, எங்களோடு வாழ்பவராக, எங்களை வழிநடத்தி செல்பவராக, எங்களை ஆட்சி செய்பவராக, எங்களை உற்று நோக்குபவராக எங்களோடு பயணமாகிக் கொண்டிருக்கின்றார். இறை வார்த்தையோடு எங்களுடைய வாழ்க்கை பயணம் தொடருகின்ற பொழுது இறை வார்த்தையால் நாங்கள் நிரப்ப பெற்றவர்களாக எங்களுடைய உள்ளம் ஒவ்வொன்றும் ஆண்டவரை தாவி பாய்கின்றது. ஆண்டவருடைய வார்த்தையிலே எங்களுடைய உள்ளம் ஒப்புவிக்கப்படுகின்ற பொழுது ஆண்டவருடைய ஆசீராலும் அருளாலும் நிரப்ப பெற்று அவருடைய இறை வார்த்தை ஒளியால் நாங்கள் உள்வாங்கப்படுகின்றோம். இருள் நிறைந்த எங்களுடைய உள்ளத்திற்கு இறை வார்த்தை ஒளியை கொடுக்கிறது, அர்த்தமுள்ள வாழ்வை கொடுக்கிறது. எங்களுடைய வாழ்க்கை இறைவனுக்கு சொந்தமானது, உரிமையானது. இறைவனே எங்களுடைய வாழ்க்கையை பாதுகாத்து வழிநடத்தி வருகின்றார். இறை வார்த்தையிலே நாங்கள் முழுமை பெற்றவர்களாக வாழ்ந்து இறைவன் முன்னிலையிலே நாங்கள் பேறு பெற்றவர்களாக, இறைவன் முன்னிலையிலே நாங்கள் அன்பு செய்யப்படுபவர்களாக, இறைவன் முன்னிலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனால் வழிநடத்தப்படும் அன்பு பிள்ளைகளாக, அன்பு குழந்தைகளாக நாங்கள் வாழ மாற்றம் பெற இறை வார்த்தையோடு எங்களுடைய வாழ்வை வாழ்வாக்கி இறைவனுடைய வழியிலே செல்ல ஆயத்தமாகுவோம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய வழியிலே சென்று இறை வார்த்தையோடு எங்களுடைய வாழ்வை வாழ்வாக்கி வாழ நாங்கள் பிரயாசப்படவும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.